Hi hello friends, welcome to Fiya'S Choice. இன்றைக்கி இருக்கிற எல்லா லேடிஸ்க்கும், அதாவது வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் இருக்கிற ஆசை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், நமக்கான தொழிலை வந்து நம்ம பண்ணணும், நம்மளுக்கு வந்து தேவையான வருமானத்தை நம்மளே சம்பாதிச்சுக்கணும். எல்லா விஷயத்துக்கும் வந்து ஹஸ்பண்டே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஈவன் நம்ம ஒரு மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணணும் கூட நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட தான் கேட்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சில பேர் நினைப்பாங்க, நம்ம வந்து படிச்சிருந்தா ஏதாவது வந்து பிஸ்னஸ் பண்ணலாம், நம்ம படிக்கலை, ஸோ நம்மளாட்டி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. படிச்சிருந்தாலும் படிக்கலைன்னாலும் எல்லா மனிதர்கள்கிட்டேயும் ஒரு ஒரு திறமை இருக்குங்க. ஸோ நம்மளோட திறமை என்ன அப்படிங்கிறத நம்ம தான் கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட வந்து தனித்திறமை ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தவங்களுக்கு டைலரிங் தெரியும், ஒருத்தவங்க வந்து நல்லா குக்கிங் பண்ணுவாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கார்டனிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நமக்கு என்ன தெரியும், நமக்கு வந்து எதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் ஃபைண்ட் பண்ணணும். ஸோ நமக்கு வந்து எந்த வேலை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கோ அதுதான் வந்து நம்மளாட்டி நல்லா பண்ண முடியும் இல்லையா? ஸோ நமக்கு என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் க கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய மேரேஜ்க்கு முன்னாடி வந்து டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன். நான் காலேஜ் வந்து பிஎஸ்சி ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் டியூஷன் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Because எனக்கு வந்து அடுத்தவங்களுக்கு வந்து டீச் பண்ணுறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயத்த வந்து சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப பிடிக்கும். நான் வந்து எம்எஸ்சி மேக்ஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். ஸோ அப்போலேருந்தே நான் டியூஷன் எடுத்துகிட்டு இருந்ததுனால நான் படிக்கும் போதே கிட்டத்தட்ட வீட்டில் டியூஷன் எடுத்தே பத்தாயிரம் சம்பாதிச்சேங்க. ஸோ டியூஷன் எடுக்கிறது வந்து மிகப்பெரிய பிஸ்னஸாகவே நம்ம ஆக்கிடலாம். நீங்கள் ஒரு ப்ளஸ் டூ படிச்சிருந்தா கூட போதுங்க. ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுத்தால் கூட மாதம் மூவாயிரமோ நாலாயிரமோ நம்மளாட்டி சம்பாதிக்க முடியும். ஸோ அதுவே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாத ஒரு பிஸ்னஸ் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இப்போ வந்து படிச்சிருந்தா அந்த மாதிரி பண்ணலாம், படிக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா ரீசெல்லிங் பிஸ்னஸ் தான் இப்போ வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. Because பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ நேரில் கடையில் போய் வாங்கணும் அப்படின்னா தேடணும் நமக்கு என்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத. ரீசெல்லிங் பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஆன்லைன்லேயே நம்ம வந்து டீலர்ஸ் கிட்ட டைரெக்டாக வந்து பேசி அதுலேருந்து நம்ம வாங்கி நம்ம நமக்கு தெரிஞ்ச கஸ்டமர்ஸ்க்கு நம்ம ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அதில் வச்சு நம்ம ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணுறோன்னா அது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வெளியவே போகலை, உங்களுக்கு எதுவுமே தெரியாதவங்க கூட இந்த பிஸ்னஸை வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டெய்லரிங் தெரியும், எனக்கு வந்து சின்ன சின்ன ஸ்டிச்சிங்லாம் நல்லாவே தெரியும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற திறமை இன்னும் கொஞ்சம் நீங்கள் நிறைய ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டைலரிங் பண்ணலாம். டைலரிங் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையவே சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ டைலரிங் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வீட்டிலேயே ஓனாக ஒரு மிஷின் வாங்கி வச்சுட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா அதில் வந்து நிறையவே நம்ம சம்பாதிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாத பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு மெஹந்தி போட தெரியும், பியூட்டி பார்லரை மேக்கப் போட தெரியும், இந்த மாதிரி வந்து சம்மந்தமான தொழில் இது வந்து உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இப்போ கல்யாண பொண்ணு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து போய் மெஹந்தி போட்டுவிட்டு அதுக்கு தனியாக நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து சப்பாத்தி மேக்கிங். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு வந்து சப்பாத்தி ரெடி பண்ணி இது அவங்க ஆஃபீஸ் போகிறதுக்கு லேட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து சப்பாத்தியை வந்து மாவை வளர்த்து அதை ஒரு கவர் பண்ணி அதை கூட நீங்கள் சேல் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சவங்க வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சு இந்த மாதிரி நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா அதுவும் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ க்ரியேட்டிங், அதாவது க யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறது. உங்களுக்கு வந்து ஓன் திறமைகள் வந்து ஏதாவது இருக்கும். உங்களுக்கு இருக்கிற திறமையை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு யூடியூப் மூலியமாக நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு மெஹந்தி போட தெரிஞ்சிருக்கலாம், ஆர் குக்கிங் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கலாம், டைலரிங், டியூஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் வந்து நீங்கள் யூடியூப் மூலியமாக கன்வே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுவே நிறைய பேருக்கு வந்து யூடியூப்பில் தான் எது தெரியலை அப்படின்னாலும் உடனே யூடியூப்பில் தான் சர்ச் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து டெவலப் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்டனிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, செடியெலாம் வளர்க்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டிலேயே நம்ம வந்து இயற்கையாக வந்து தக்காளி இந்த மாதிரி காய்கறிகள்லாம் விளைய வச்சு அதை கூட நம்ம சேல் பண்ணலாம். Because இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஹெல்த் ப்ராப்ளம் நிறைய வந்துருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் இயற்கையாக விளைவிக்கிற மருந்து போடாமல் விளைவிக்கிற பொருட்களை தான் அதிகமாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணி கூட நீங்கள் வந்து அதையும் வந்து சேல் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் இந்த மாதிரி நிறைய தொழில்கள் இருக்குது. இல்லைன்னா வீட்டிலேயே வந்து ஊறுகாய் போடுறது, அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை பொடி செய்கிறது, இந்த மாதிரி நிறைய பொடி செஞ்சு நிறைய பேர் வந்து சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். உங்கள் தரம் திறமை வந்து என்னங்கிறத நீங்கள் தான் ஃபைண்ட் பண்ணணும். ஸோ யார்கிட்டையும் நம்ம சஜஷன் கேட்க தேவையில்லை. நம்ம திறமை என்னங்கிறத நம்ம ஃபைண்ட் பண்ணிட்டு நம்மளே வந்து கண்டிப்பாக பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து யாரோட சப்போர்ட்டும் நமக்கு கண்டிப்பாக தேவையில்லை. உங்கள் ஹாப்பினஸ் வந்து உங்கள் கிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து கடுமையாக கண்டிப்பாக வந்து உழைக்கணும். நீங்கள் என்னவோ என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்டிப்பாக முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கான சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.